உங்களுக்கு
வந்துட்டம்மா.
என்னடி, ஏன் சாமி இவ்வளவு வேகமா ஓடியார?
அப்புறம் இது பாக்கியத்தம்மாவுக்கு முடி முடி நட்டுருக்காங்களாம்மா.
முடி வளர்ந்துருச்சுன்னு கேக்குறியா?
முடி வளர்ந்துருச்சு.
என்னடி சொல்ற? ஆமா, அவளுக்கு முடி இப்ப திடீர்னு வளர்ந்துருச்சுடி.
அது எப்படிம்மா திடீர்னு வளரும்?
ஏ, எங்கேயோ கோயிலுக்கு போனாளா சாமி, அது என்னமோ ஒரு மாசம் விரதம் இருக்கணுமா, அளவு குத்தணுமா, தீச்சட்டிலாம் ஏந்தணுமா, அப்படி ஏந்தனா ஒரே மாசத்துல முடி கீழே வளர்ந்துருமாண்டி.
ஆ, ஆ, ஆ. இது என்னடி கூத்தா இருக்குது?
ஏ, உனக்கு தெரியாதா?
இதுக்கெல்லாம் விரதம் இதுக்கு இதெல்லாம் தெரியாது.
நீ வேற, நான் கேட்டேன், எனக்கு இந்த இவ்வளவு தானே முடி இருக்குது.
ஆ, ஆ, ஆ,
நான் கேட்டேன், எப்படி உனக்கு இவ்வளவு முடி வளர்ந்துச்சுன்னு கேட்டேன்.
ஆ, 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 ஆ.
அதுக்கு சொல்றா, ஒரு மாசம் விரதம் இருக்கணும், அக்கினி சட்டி ஏந்தணும், அளவு குத்தணுங்கிறா.
அது என்னமோ
எனக்கு இதுல எப்பவுமே எனக்கு அது ஒரு பயம், நான் செய்ய மாட்டேன். என்கிட்ட விரதம் இருக்கணும்னு சொல்லவும் சரி நான் விட்டுட்டேன். அப்ப எனக்கு இருக்கிறது இருக்கட்டும்னு சொல்லி விட்டுட்டேன். உனக்கு எப்ப தெரிஞ்சிச்சு இது?
எம்மா <clears throat> நேத்து பார்த்தேன். முடி நல்லா வளர்த்தியா இருந்துச்சு.
ஆமா, இங்க இருக்குது.
என்னடா அத விட இவ்வளவு சீக்கிரம் இவ்வளவு முடி வளர்ந்துருச்சா அப்படின்னு சொல்லி அதான் உங்ககிட்ட கேக்குறேன். இந்த என்ன எண்ணெய் தேய்க்கிறாங்க?
அப்படிதான் என்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாமா எனக்கு வளர்ந்துருமுன்னு.
ஏம்மா விரதம் இருந்து இதுக்கெல்லாம் அக்னி சட்டி எடுத்து விரதம் இருந்து முடி வளர்ந்ததை இந்த கூத்த இங்கதான் கேக்குறேன்.
நானும் இப்பதான் முதல்ல கேக்குறேன். சரி, அப்படி எந்த கோயில் அடி முடி வளர்றதுக்கெல்லாம் இந்த மாதிரி இருக்குதுன்னு நான் கேட்டா சொல்ல மாட்டேங்கிறா சாமி.
அது என்னன்னு விசாரிங்க.
அப்படிதான் சொல்றாங்க. உனக்கு சரி, உனக்கு ஏதாவது வேற ஏதாவது நியூஸ் தெரிஞ்சுச்சா?
எனக்கு கூட முடி இந்த இடத்துல கொஞ்சம் இது
எப்படி வளர்ந்துச்சுன்னு யாராவது சொன்னாங்களா?
இல்லம்மா, இன்னைக்கு அதனாலதான் கேக்குறேன்.
அப்புறம் பேர் பாதி பேர் சொல்லிக்கிறாங்க, போய் அட்டாச்சி வச்சுக்கிட்டு வந்தாங்கிறாங்க.
அதானேம்மா, இது வந்து வளர்ற முடி மாதிரி தெரியலம்மா.
அட்டாச்சின்னா வைக்க முடியுமா?
அதானே இது கூத்தா இருக்குது. முடியில போய் எப்படிம்மா அட்டாச்சு பிச்சுக்கிட்டு வந்துடாதா?
அதான் வச்சுக்கிட்டு வந்துட்டாங்கிறாங்க. அப்புறம் எப்படி ஒரு மாசத்துல இவ்வளவு முடி வளரும்?
அது என்னமோ மருந்து கருந்து போட்டு நான் <clears throat> வளர வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
சொல்ல மாட்டேங்கிறாமா. உனக்கு புரியுதா இல்லையா?
ஓ, நம்மளும் நமக்கும் அந்த மாதிரி வளர்ந்துருமுன்னு.
நம்மளும் வச்சுக்க. நான் ரொம்ப நாளா வீடியோ கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன் அவகிட்ட. எனக்கு இது வரைக்கும் முடி இல்லை, சொட்டையா இருக்குது, இதெல்லாம் எனக்கு வச்சுக்கிட்டு வரலான்னு கேட்டா சிரிக்கிறா.
ம்.
உனக்கு எதுக்கு இங்கெல்லாம் வைப்ப, எங்கடி வச்சு கொடுப்பாங்கிற. இப்ப இவ மட்டும் எப்படிமா இவ்வளவு வச்சுட்டு வந்தா?
இது என்னம்மா புது கதையா இருக்கு? திண்ணையில உட்கார்ந்திருந்தவங்களுக்கு திடீர்னு கல்யாணம் ஆன கதையா?
அதான் பாரு, என்ன இப்ப இப்படிதான் இருக்குது கதை. உனக்கு ஏதாவது நியூஸ் தெரிஞ்சுச்சான்னு கேக்குறேன்.
எனக்கு இந்த இடத்துல முடி இல்லம்மா, எனக்கும் இந்த மாதிரி இந்த இடத்துல முடி இல்லையா, அதனால அவங்க கிட்ட கேட்டோம்னா என்ன என்ன தடவுறாங்கன்னு கேட்டோம்னு வச்சுக்கோங்க. நம்ம வந்து நான் நட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
உனக்கு எங்கடி நடணும்?
இந்த முன்னாடி கிரவுண்ட், பிளே கிரவுண்ட் இருக்குல்ல, இந்த கிரவுண்ட்
எவ்வளவு வைக்கல, எவ்வளவு வைக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கிற?
ஒரு 60 இன்ச்சு, 50 இன்ச்சு, 60 இன்ச்சு. அம்மா
உனக்கு 60 இஞ்சி 70 இஞ்சி வேணுமா? அப்படின்னு இங்க
ரொம்ப வேண்டாம்மா, 50 இன்ச்சு 60 இன்ச்சு இருந்தா போதும்.
ஏம்மா 50 இஞ்சிங்கிறது எவ்வளவு வளர்த்தி வரும்?
என்ன இந்த இவ்வளவு வளர்த்தி இருக்கும், இல்லைன்னா கொஞ்சம் இவ்வளவு ஒரு முழம் இருக்காது.
அது ஒரு முளை இங்க வளர்ந்து இப்படி தொங்குமே, கண்ணை மறைச்சிக்கிட்டு அன்னியன் படத்துல விக்ரம்க்கு இருக்கிற மாதிரி தொங்குமே.
நான் பின்னாடி தானே சீவிக்க போறேன், முன்னாடியே சீவிக்க போறேன்.
அம்மா இவ்வளோ வளர்த்தி முன்னாடி இருந்து எப்படி?
இருக்கட்டுமா, அவங்களோட நம்ம கொஞ்சம் அதிகமா இருந்தாலும் நல்லது தானே.
சரி அப்பவா நைஸா போய் ரெண்டு பேரும் கேட்கலாம், எங்கக்கா வச்சு எப்படிக்கா வளர்ந்துச்சு, இது மாதிரி ஏதாவது நியூஸ் கிடைக்கும்ல.
ம், ஆ, ஆ.
கூட்டிட்டு போங்கம்மா எனக்கும்.
வா கேட்கலாம் முதல்ல.
ஆ சரி. எனக்கு ரொம்ப நாளா இந்த முன்னாடி மட்டும் முடி வளர்ந்துச்சுன்னா ஒரு ஆசையா இருக்குது.
ஆமா.
இந்த இடத்துலதான் சொட்டையா இருக்குதுமா.
டேய் வா, பார்த்துட்டு அப்படியே போவ, பார்க்காத மாதிரி.
இருக்கிறாங்களா? என்னக்கா முருங்கை மரத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிற?
இந்த இங்கதான் இருக்கிறாங்க.
பச்சை பயிர் போட்டு தலையை பார்த்தியா எப்படி அழகுன்னு?
ஆ.
இங்க பாரு, அதை விட இந்தா.
ஆமா. இப்பதான் தழைஞ்சு வருது.
ஏய் இங்க என்ன, இங்க காமி.
கொழுந்து.
ஆ எப்படி இருக்குது பத்தியா?
ஆமா.
அது வெட்டி விட்டேன்டி அன்னைக்கு பூங்காவனா.
ஆமா, எல்லாம் தான் வெட்டி விட்டுட்டேன். நிறைய முளைச்சிருந்துச்சு.
ஆமா, அது ஊரு கண்ணு பட்டு உக்காந்து போயிருச்சுல்ல, அதனால வெட்டி விட்டு இப்ப என்ன பண்ண தெரியுமா?
போயிடுச்சு. எனக்கு ஒரு குச்சி கூட கொண்டு போய் நட்டு வைக்கிறேன் என் வீட்டுல. வர்றப்பெல்லாம் உன்கிட்ட கீரை ஓசு கேட்டு திட்டு வாங்குறதுக்கு ஒண்ணு நட்டு வச்சுக்குவேல்ல.
ஓ அப்படி வாங்கட்டுன்னு ஒரு பொருள் இருந்தா நீ ஆக்கி தின்னுக்கு எப்ப இருந்தாலும்.
ஆ, எப்ப வேணா நம்ம பறிச்சுக்கலாம்ல.
பறிச்சுக்கலாம் பறிச்சுக்கலாம். இது எந்த பாடாவதி கண்ணு பட்டுச்சோ நாசமா நிர்மலமா போவ. பூங்காவனா அது விளங்காமே போயிருச்சுடி. நீயாவது ஒரு குச்சி தான் கேட்கற.
ஒரு குச்சி தான் கேட்கறேன்.
தரணும் தரணும், ஒரு குச்சி தரேன்.
வெட்டும்போது கொடுக்கா.
நம்ம வீட்ல ஒரு முருங்கை மரம் இருந்துச்சுன்னா ஒரு காயை கீயை பறிச்சு ஒரு துவையலுக்கு வேலை அரைச்சு திங்கலாம்.
ஆ. ஆமா.
முருங்கைக்காய் துவையல் அவ்வளோ நல்லா இருக்கும். புளி வச்சு அரைச்சு.
ஏன்டி நீ முருங்கைக்காய் துவையலுங்கிற பாரு, கருவேப்பிலை சொல்லு ஒத்துக்கிறேன்.
என்னம்மா நீங்க முருங்கைக்காய் துவையல் சாப்பிட்டது இல்லையா?
நான்லாம் முருங்கைக்காய் துவையெல்லாம் சாப்பிட்டதே இல்ல.
ஐயோ புளி வச்சு அரைச்சு அப்படியே பச்சையா வச்சு அரைச்சு தாளிச்சு கொட்டி தின்னா அப்படித்தான் இருக்கும்.
முருங்கைக்காவ என்னடி இப்படி பண்ற?
ஆமா இது
இப்ப காலையிலே என்னடி எனக்கு உடம்பு ஒரு மாதிரி டயர்டா இருக்கு.
முருங்கைக்காவை துவையல் அரைக்கலாங்கிற பாரு.
சரி, நம்ம வந்த விஷயத்த சொல்லுங்க.
நான் இவளுக்கு வந்து உனக்கு முடி ஒரே வாரத்துல விறுவிறுன்னு வளர்ந்துருச்சான்.
என்ன எனக்கு?
என்ன வந்து கேட்டா, நான் சொன்னேன் விரதம் இருக்கணும், அளவு குத்துணும், அக்கினி சட்டி எடுக்கணுங்கிறேன்.
எல்லாமே சொல்லிட்டு அது என்ன?
இந்த எந்த ஊர்ல அளவு குத்தி முடி வளருது அவங்க ஏதோ ஆஸ்பத்திரியில போய் அட்டாச் பண்ணியிருக்காங்கன்னு சொல்றா.
உட்காரு. யாரு?
இப்ப
ஏய் என்ன கங்காணம் கட்டி?
ஏம்மா அக்னி
ஏய் இருடி, 7 நாளைக்கு காப்பு கட்டணும்.
ம்
காப்பு கட்டி உட்காரு. 7 நாளைக்கு காப்பு கட்டி கிட்டவா.
ம்
7 நாளைக்கு காப்பு கட்டணும் பூங்காவனா. நமக்கு எந்த சாமி பிடிச்சிருக்குதோ அந்த சாமியை நினைச்சு ஒரு மஞ்சள் கொம்பு எடுத்து மஞ்சள் நூல்ல போட்டு நினைச்சு கட்டிட்டு அந்த வெளியே அந்த முகம் தெரியாம இருக்க மஞ்சள் துணியை போட்டு கட்டணும்.
கட்டிக்கணும்.
கட்டிக்கணும். கட்டிக்கிட்டு காலையில எந்திரிச்சு குளிச்சிடணும். குளிச்சுட்டு பல்ல விளக்கி 2 உளுந்த வடை.
ம்.
2 உளுந்த வடை,
என்னது?
உளுந்த வடை 2,
2 2 மெது பருப்பு வடை 2.
பருப்பு வடை 2.
என்னது?
உளுந்த வடை 2, பருப்பு வடை 2,
2 2 போண்டா, கார போண்டா 2.
2 போண்டா.
எத்தனை?
6 மொத்தம்.
6. இனிப்பு போண்டா 2.
8.
8. உப்புட்டு 2.
என்னடி பத்தாச்சு சோறு?
சொல்றது கேளு. உப்புட்டு
இது என்னடி கூத்தா இருக்குது?
உப்புட்டு 2, கொழுக்கட்டை 2. மொத்தம் எத்தனை?
12க்கு வந்துருச்சே.
14 வந்துருச்சு.
ஆ.
சரியா? அப்புறம் ராத்திரி என்ன பண்ணணும்? நம்ம தலை குளிக்கிறதுக்கு முன்னாடி கொண்டைக்கடலை ஊற போட்டுறணும்.
காலையிலேயே.
ஆமா, காலையில ஊற போட்டு நைட்டுடியே நைட்டு ஊற போட்டு காலையில அதை அவிக்கணும்.
ஆ நைட்டு. ம்.
நல்லா அவிச்சு எடுத்து அதை போட்டு சின்ன சின்ன வெங்காயம் போட்டு 2 வரமிளகா போட்டு, பச்சை மிளகா போடக்கூடாது.
ஆ. ம்.
பச்சை மிளகா போட்டோம்னு வச்சுக்க அல்சர் இருக்கவங்களுக்குலாம் பிரச்சனை ஆகி போயிடும்.
ஆ.
அதனால வரமிளகா போட்டு அந்த விதையை கீழே தள்ளிட்டு வெறும் வத்தலை மட்டும் போட்டு சின்ன வெங்காயம் கொஞ்சம் கூட சேர்த்து கருவேப்பிலை பச்சை கருவேப்பிலை போட்டு கடுகு போட்டு தாளிச்சு எடுத்து வச்சுட்டு காலையில் நல்லா இம்பிட்டு
ஆ. சுண்டலு.
சுண்டல் அதை எடுத்து இந்த பக்கம் வச்சுக்கிட்டு பச்சை பருப்பு இருக்கு பாரு, பாசி பருப்பு, பாசி பருப்பை நல்லா வறுத்துக்கணும்.
ஆமாங்க. ஆ.
எப்படி?
நல்லா வறுக்கணும்.
ஆமாம், நல்லா வறுத்து இவ்வளோ முந்திரி, இவ்வளவு திராட்சை, நெய்யும் விட்டு வெள்ளை இவ்வளவு போட்டு நல்லா இளம் தேங்காய்.
ம். சரி. ஆ. ஆ.
எப்படி?
இளம் தேங்காயா?
ஆமாம்,
அதுக்கு எங்க போய் என்னன்னு கேட்கறது?
என்னன்னு கேட்க வேணாம். பச்சைக்காய் அதாவது கடையில பார்த்தா ஓடு, அந்த கேள்விதான் கேட்காத, நீ குறுக்கு
தேங்காய் தெரியும் இருக்குது.
<laughs>
கேள்வி கேட்கக்கூடாது. அம்மா தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தா காசு
ஐயோ! எனக்கு முடி வளர்ந்தா போதும். நீங்க சொல்லுங்க. அந்த ரகசியத்த சொல்லுங்க.
கேளு. அப்ப வந்து என்ன பண்ணணும், இளம் தேங்காயை பார்த்து வாங்கணும். என்னன்னு கேட்டீங்கன்னா கடையில போய் தேங்காய் வாங்கினா காஞ்சிருக்குமே ஓடு.
ம். ஆ.
அந்த பச்சை காயை கேட்டோம்னா அந்த உள்ள உள்ள காய் பச்சையா இருக்கும், இலசா இருக்கும்.
ஆ. பச்சையானா பச்சை கலராங்களா?
இப்போ வெள்ளை
வெள்ளையா? ஓ! இளநீங்கிறது கொஞ்சம் முத்தலா இருக்கும். ஆ.
அதை எடுத்து போட்டு நல்லா போட்டு எல்லாம் போட்டு கடைஞ்சி விட்ட மாதிரி வச்சு பாயாசம் என்னென்ன சொல்லி நீ சொல்லு, முதல்ல இருந்து சொல்லு.
ம். ம்.
உளுந்த வடை,
உளுந்த வடை சொன்னீங்க, போண்டா சொன்னீங்க.
உளுந்த வடை எத்தனை சொன்னேன்?
2 2.
உளுந்த வடை 2, பருப்பு வடை 2, கார போண்டா 2, இனிப்பு போண்டா 2, அப்புறமா வந்து
2. ஆ. ஆ. ம்.
கொழுக்கட்டை.
கொழுக்கட்டை 2, உப்புட்டு 2,
2.
உப்புட்டு 2.
2ஆ.
ம்.
அப்புறம் வந்து இந்த பாயாசம் வைக்கணும்.
ம். சரிங்க.
இதெல்லாம் வச்சுக்கிட்டு இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது கொழுக்கட்டை சுண்டல் சுண்டெல்லாம் வச்சு வச்சு எல்லாம் எடுத்து ரெடியாக வச்சுக்கணும்.
ம். ஆ. ம்.
எடுத்து வச்சுட்டு காலையில சாப்பிட்றணும். இதை எதை
ம். சரி. <clears throat> இந்த இப்ப நீங்க சொன்னீங்களே, காலையிலேயே சாப்ட்டுறணும்.
இந்த பொருள் அத்தனையுமே காலையில சாப்பிட்டுருக்குறேன். ஆமா, காலையில சாப்பிட்டுட்டு 10 மணிக்குள்ள இதெல்லாம் சாப்பிட்றணும்.
ஆ.
பூங்காவனம் எல்லாமே சாப்பிட்றணும்.
10 மணிக்குள்ள எல்லாமே சாப்பிட்டுறணும்.
இவ்வளவும் செய்யறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுமேம்மா?
6 கடையில கூட வாங்கி தின்னு, கடையில கூட வாங்கி திங்கலாம், அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
ஆ, அதான் கேட்கறேன். ம். ம்.
விரதம் தானே இருக்கிறோம், அது ஒண்ணும் கிடையாது.
ஆமா.
இது விரதமா?
அப்புறம்
இதுக்கு என்ன விரதம் இருக்கணும்.
என்னடி 12, 15 பலகாரம் பாயாசம் குடிக்க சொல்ற, இது பேரு விரதமா?
என்ன உனக்கு நான் சோறு தான் திங்க கூடாது,
எங்க ஊர்ல எல்லாம் விரதம்னா பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டாங்க.
வேற என்ன தண்ணியை பிடிச்சி குடிப்பீங்க?
அப்ப அதான் விரதம்.
என்னமா என்னடி
என்னடி இது? ஏண்டி?
ஐயோ! இந்த முடிய வளர்க்கறதுக்கு இவ்வளவும் தின்னு இதுக்கு பேரு தான் விரதமா?
ஏய் சோறு தானே இட்லி அப்புறம் இட்லி தோசை தான் திங்க கூடாது.
இத தின்னுட்டாவே அப்புறம் அத திங்க முடியாதே. இத திங்கிறதே பெரிய கஷ்டம். அது 2 2 என்ன ஒரு 2 போண்டா 2 வடைனா கூட பல்ல கடிச்சுக்கிட்டு தின்னரலாம்.
என்னடி
அது இல்லாம நீங்க சொல்றது கூட உப்புட்டு, கொழுக்கட்டை இத்தனையும் சாப்பிடணும்னா 12 ஐட்டம் பாயாசம் வேற.
பாயாசம் வேற.
அந்த பாயாசத்துக்கு இளம் தேங்காய் போட்டு குடிச்சா அதுவே வயிறு ஒரு இளநீ குடிச்சாவே வயிறு ரொம்பிடும். ஒரு தேங்காய அப்படியே பாயாசம் மாரி வச்சு குடிக்க சொல்றீங்க. என்னம்மா இது கூத்தா இருக்குது?
ஏய் இந்தாடி லாபரி, அப்படி குடிச்சு அப்படி இருந்து இது வந்து காலையில சொல்றது.
ம். ம்.
இந்த மத்தியானத்துக்குலாம் நிறைய ஐட்டம் இருக்கு.
சரியா போச்சு. இத சாப்பிட்டு செரிமானம் ஆகவே மத்தியானத்துக்கு மேல ஆயிடும். பசியே எடுக்காது.
அதனால அப்படி இருந்துச்சுன்னா இப்படி வளர முடியும்.
வளரும்.
இப்ப மடிச்சு போட்டிருக்கிறேன் தெரியுதா?
ஆ, தெரியுது. அதானே உங்களுக்கு இவ்வளோ முடி வளர்ந்ததுக்கு எனக்கு என்னமோ இவ்வளோ வேலையும் செஞ்சு தான் இந்த முடி வளர்ந்துச்சுங்களா?
ஆமா, சும்மா உடனே வாரத்துக்கு என்னடி?
அட கடவுளே! இப்ப நீங்க இதெல்லாம் சொல்லவே இல்ல.
என்ன இப்பதானே கேட்டு வரீங்க. நீ ஒவ்வொருத்தையா வருவாளுங்க, எப்படி வந்துச்சு எப்படி வந்துச்சுன்னு கேட்பாளுங்க.
நாங்க இன்னும் போகல, நாங்க போய் சொன்னோம்னா தானே வருவாளுங்க.
ஆஹா, நான் கூட என்னமோ மருந்து கிருந்து போட்டு வளர வச்சுட்டீங்களோன்னு நெனச்சேன்.
மருந்துலாம் இல்ல, மருந்துலாம் இல்ல சாமி.
ம். ம்.
அப்படி துடியான தெய்வம் அந்த தெய்வம்.
இப்படி ஒரு தெய்வம் இருக்கிறத நான் இன்னைக்கு தான் கேள்விப்படுறேன்.
அப்புறம்
முடி குடுத்துருக்குறாங்க சாமிக்கு. முடி சாமி வந்து இந்த அளவுக்கு வளர விட்டுருச்சா இவ்வளோ சீக்கிரமா அப்படின்னு தான்.
எந்த அளவுக்கு வேணாலும் வளர விட நம்ம இருக்கிற பத்தியத்துல இருக்குது, நம்ம இருக்கிற கடுசான விரதம் இருக்கணும்.
இது விரதமாக்கா?
அப்ப இன்னொரு விரதம் இருந்தீங்கன்னா இன்னும் வளருமா?
ஓ,
சரி இருடி, மத்தியானம் தான் அப்படி என்ன தாக்கா சாப்பிடணும்?
ம்.
மத்தியானத்துக்கு வந்து என்ன பண்ணணும் தெரியுமா?
ம்.
மத்தியானத்துக்கு வந்து என்ன பண்ணணும்? இப்படிதான்.
அப்புறம் ஒரு பத்தியம் கேட்க விட மாட்டாளுங்க.
ஆமா, பெரிய வெங்காயம் இருக்கு பாரு, பெரிய வெங்காயத்தை 2 கிலோ உரிச்சுக்கணும்.
ம். அடேங்கப்பா! ஆ.
2 கிலோ உரிச்சு பொடிசா அப்படி சீவி சீவி வெட்டி வச்சுக்கணும்.
ம்.
சரி, அது இவ்வளவு வந்துருமே.
வந்துடும், அவ்வளோ வந்துடும். எண்ணெய் 2 லிட்டரு.
2 லிட்டரு.
ம்.
2 லிட்டர் எண்ணெய்க்கு அந்த வெங்காயம் நல்லா எண்ணெய் காஞ்சி வர வெங்காயத்தை போட்டுடணும்.
ம். ம்.
எப்படி?
எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் அந்த அரிஞ்சு வச்ச வெங்காயத்த, சீவி வச்ச வெங்காயத்த போட்டு போட்டுறணும்.
அப்படியே போட்டுடணும். போட்டுறியா?
ம்.
போட்டு 2 2 தக்காளி
ம்.
2 தக்காளி மட்டும்.
தக்காளி என்னத்துக்குமா?
போடணும். அதுல
2 கிலோ வெங்காயத்துக்கு 2 தக்காளி.
ரெண் ஆ.
2 தக்காளி, 2 வரமிளகாய்.
ஆ.
என்னென்ன போடணும்?
வெங்காயம், தக்காளி, 2 வரமிளகா சொல்லியிருக்கிறீங்க.
ஆமா, அது போட்டுறியா?
போட்டுருவோம்.
2 கிலோ வெங்காயத்துக்கு எவ்வளவு தக்காளி போதும்?
2 தக்காளி எப்படிம்மா பத்தும்? தக்காளி கெடக்கிறதே
முடியே. என்னடி, நான் தானடி
இருடி
தெரியாது.
விரதம் இருக்கணும், எனக்கு தானே தெரியும்.
இருடி, அவளை கேட்போம் இருடி.
நீ கூட்டிட்டு போகல, எதுக்கு கூட்டிட்டு வந்த?
நீ ஏன் இருடி, அப்புறம் எப்படி ரகசியத்தை கேட்கறது?
அப்புறம் முடி அப்புறம் முளையணுங்க.
ஐயோ! நீங்க சொல்லுங்க, சொல்லுங்க.
ஐயோ கம்முன்னு தான் இருடி.
சரிம்மா, சரிம்மா. நான் எதுவும் பேச எனக்கு நீங்க
காலையில உடம்பு வேற சரியில்லை, சாத்திரங்க எங்க போறதெல்லாம் வந்து. அப்புறம் எப்படி நீ விரதம் இருப்பா? பல்ல எப்படி இருக்கா?
நீ அக்கா நீ சொல்லுக்கா.
இல்லை கூட்டிட்டு போய் எனக்கு வேணாம்.
அதான் ஏய் கம்முன்னு இருடி.
சரி சொல்லுங்கம்மா. இதுக்கு எவ்வளோதான் செலவாகும்? நீங்க ஆ.
என் சொல்றது கேள்வி. 2 கிலோ எண்ணெய் வாங்கிக்கணும். 2 லிட்டர் எண்ணெய்.
ஆ. 2 லிட்டர் எண்ணெ.
2 லிட்டர் எண்ணெய்க்கு 2 கிலோ வெங்காயம், 2 தக்காளி, 2 வரமிளகா.
ஆ. ஆ. ஆ.
புரியுதா?
ஆ.
இந்த வரமிளகாவை வந்து கிள்ளி போட்டுக்கணும்.
ம்.
ஆமா, 2ஆ கிள்ளி போட்டாலும் சரி, 4ஆ கிள்ளி போட்டாலும் சரி, 8ஆ போட்டாலும் சரி, 16ஆ போட்டாலும் சரி, 32ஆ போட்டாலும் சரி, 64ஆ போட்டாலும் சரி, 128ஆ போட்டாலும் சரி, என்னமா போட்டு தொலைங்க.
இல்லை ரெண்டா அதுக்கு அரைச்சே போட்டுடலாம்.
சரிம்மா.
போட்டுக்கிறியா?
ம்.
போட்டு நல்லா அப்படி வணங்கி வர்ற நேரத்துல பொன்னிறமா செவக்கணும்.
ம். ம்.
எப்படி?
பொன்னிறமா செவக்கணும். ம்.
ஆமா, நல்லா செவந்து அப்படியே பூத்து குலுங்குற மாதிரி வரும்போது என்ன பண்ணும்?
ம்.
1/2 கிலோவுக்கு மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள்.
ம்.
எவ்வளவு?
வெறும் மிளகாத்தூள் 1/2 கிலோ போடணுங்களா?
1/2 கிலோ அடி, அதான் சுண்டி வரணும்ல,
ஆமா. ஏம்மா 1/2 கிலோ போட்டு ஐயோ!
போடலாம்.
நான் எதுவும் பேசல. நீங்க சொல்லுங்க. நீங்க ரகசியத்த சொல்லிருங்க. நான் தெரிஞ்சுக்கிறேன்.
ஆமா, 1/2 கிலோ போடணும் பூங்காவனா.
ம்.
1/2 கிலோ மிளகாத்தூள்.
வெறும் மிளகாத்தூள்.
ம்.
வேற அது கூட வந்து மல்லித்தூள், கறி மசாலா தூள், பட்டை கிராம்பு அதெல்லாம் போடக்கூடாது.
ம்.
ஆமா,
இதை போட்டுட்டு 2 கிலோ உப்பு.
2 கிலோ வாண்டி உப்பு.
கம்முனு இரும்மா, அவங்க சொல்லட்டும். நம்ம செஞ்சு தான் பாப்போம். நமக்கு முடி வளரட்டும்.
ஆமா, 2 கிலோ உப்பு போட்டுக்க சாமி, கேட்டுக்க.
இங்க பாருங்க கம்மியா இருக்கு முடி.
2 கிலோ உப்பு போட்டு அதை அப்படியே கிரேவியா செஞ்சு வச்சுக்கணும்.
ம். ம்.
எப்படி வச்சுக்கணும்?
கிரேவியா.
செஞ்சு வச்சுக்கணும். 2 கிலோ உப்பு போட்டு உப்பு காரம் பார்க்கக்கூடாது.
ம். ஆ பார்க்கக்கூடாது.
உப்பு காரம் பார்த்தீங்கன்னா முளையாது, அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது.
ஐய்யய்யோ!
ஐயோ! இது பார்க்கவே தேவை இல்லைங்களே!
2 கிலோ உப்ப போட்டு வேற பார்க்கணும். என்னக்கா இதெல்லாம் 2 கிலோ உப்ப போட்டுட்டு அந்த உப்பு காரம் வேற பார்க்கணுமா?
பார்க்க வேண்டாம். இல்லம்மா இல்ல உப்பு உரைக்கும். 2 கிலோவுக்கு உரைக்கும். கொஞ்சமாவது உரைக்கும்.
கொஞ்சமாவது. ஏன்டி நீ என்னைய வேற பைத்தியமாக்குற? நல்லா தானே
ஐயோ!
ஏம்மா 2 கிலோ உப்பு எவ்வளோ இருக்கும் தெரியுமா?
உட்கார்ந்திருந்தேன்.
உரைக்கும் அதெல்லாம். அவங்க தெரியாமவா சொல்லுவாங்க?
ஆமா. 2 கிலோ உப்பு போட்டு கிரேவியா செஞ்சு வச்சுட்டு கரெக்டா வந்து தலை தட்டி, நீங்க ஒரு படியில சோறு ஆக்குவீங்களா, அரைப்படியில ஆக்குவீங்களா?
ம். ம். ம்.
அரிசி அளந்து போடுவியா?
நாங்க தேகு சாவுல தான் ஆக்குவோம்.
தேவசால அப்புறம் நான் என்ன படியில ஆக்குவேன் ஒலை வச்சு? ஏ மானங்கட்டவளே, அரிசி அளந்து போடுறீங்களடி, ஒரு படி 1 கிலோ படியில போடுவியா, அரை கிலோ படியில போடுவியா, காப்படியில போடுவியா?
ஆமாம்மா. 1/2 படி போடுவேன்.
அரை படி போடுவியா?
ம்.
அப்ப 12 படி போட்டுக்க.
ம்.
எத்தனை கிலோ ஆச்சு?
12 படி.
6 கிலோ அரிசி.
6 கிலோ.
ஆ.
6 கிலோ அரிசியை போட்டு நல்லா வடிச்சு எடுத்து வச்சு கதவை சாத்திக்கணும்.
ம். ஆ.
கதவை சாத்தி தரையை கழுவி விட்டுட்டு, எப்படி?
ஆ. தரைய கழுவி விட்டுறணும்.
ஆமா, தரையை கழுவி விட்டு. இப்போ உனக்கு கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆகுது?
எனக்கு வந்து இப்ப ஒரு 20 வருஷம் ஆகுது.
20 வருஷம் ஆச்சாடி?
ம்.
கொஞ்சம் வயசு புள்ள மாதிரி தான் இருக்கிற, சிறு வயசு புள்ள மாதிரி இருக்கியா நீ?
அதுக்கு என்னம்மா, நான் அந்த மாரி உடம்ப மெயின்டெயின் பண்ணிக்கிறேன்.
கிட்டவா?
நான் உடம்பு அந்த அளவுக்கு மெயின்டெயின் பண்ணிக்கிறேன்லம்மா.
மெயின்டைன் பண்ணிக்கிற.
ம்.
அப்ப உங்க கல்யாணத்துக்கு வந்து முகூர்த்த புடவை எத்தனை ரூபாய்க்கு எடுத்தீங்க?
அது வந்து ஒரு ரூ. 10,000 இருக்கும்.
10,000 ரூபாய்க்கு.
ம்.
அந்த 10,000 ரூபாய் சீலையை வந்துட்டு விலை மதிக்காது இல்லையா? அந்த சீலையை அந்த நடு வீட்டுல விரிச்சு போட்டு நம்ம செஞ்ச அந்த மிளகாக்கா சாந்து அந்த சாப்பாடு இதெல்லாம் அதுல வச்சு அதுல உட்காந்து சாமியை வேண்டி கும்பிட்டீங்கன்னா விடிஞ்சு நீ 2 நாள்ல பாத்தீங்கன்னா அப்படி தட தட தடன்னு எந்த பக்கம் உனக்கு முடி இல்லையோ, முன்னாடி இல்லையோ, பின்னாடி இல்லையோ, அல்ல இல்லையோ, எல்லா பக்கம் உடஞ்சு நிற்கும்.
ஆமா, அப்பவே 10,000மா?
ஆனா உப்பு விடிஞ்சு அந்த ராத்திரியே ஆனா கடுசா இருக்கணும், இப்படி இருக்கணும்.
விடிஞ்ச உடனேங்களா?
ஆனா உப்பு காரம் பார்த்துட்டீங்கன்னா வேலைக்கு ஆகாது.
ஏக்கா, ஐன்னு ஒரு படம் வந்துச்சு பாத்தீங்களா?
அப்புறம் எப்படி சாப்பிடுறது?
நீங்க பாத்துருக்கீங்களா?
என்னது
ஐன்னு ஐ படம்.
ஐயா?
ஆ.
நான் பார்க்கல சினிமாவுக்கே போய் ஏண்டி கோட்டை வாசல் பார்த்ததுடி.
அது போறது. அதுல ஒருத்தர் இருப்பாங்க ஓஸ்மான்னு. அவங்களுக்கு கை, காலு இந்த இடம் எல்லாமே முடி முளைச்சிரும். அது மாரி இது முளைச்சிராதே.
அப்படிலாம் முளைக்காதுடி. இப்ப தலைக்கு தான், இப்போ தலைக்கு மட்டும் வேணும்னா தான் இந்த விதிமுறை.
தலைக்கு மட்டும் தானே முளைக்கும்.
ம்.
விதிமுறை.
உடம்பு ஃபுல்லா நமக்கு என்னத்துக்கு?
அதுதாக்கா கேட்கறேன். இவ்வளவு சாப்பாடு செய்யும்போது.
பொம்பளைக்கு பொம்பளைக்கு என்னைக்கு தலையில முடி இருந்தா அது ஒரு அழகுடியே.
அப்படி அதாம்மா.
ஆமா.
உங்களுக்கு இவ்வளோ வளர்த்தி முடிய பார்த்ததுலயே எனக்கு இத தெரிஞ்சுக்கணும்னு அதான் வேகமா வந்து காலையில ஏந்திரிச்சுன்னா பச்ச தண்ணி கூட குடிக்கல. இத தெரிஞ்சுக்கிட்டு போகணுன்ட்டு தான் வந்தேன்.
ஏன்டி? ஆனா முடி வளர்த்தியா இருக்கு.
அடர்த்தினா அடர்த்தி வேணும்னு சொன்னீங்கன்னா 4 கிலோ போடணும், 4 கிலோ வெங்காயம் போடணும், 1 கிலோ மிளகாத்தூள் போடணும்.
ம். ஆஹ. இதெல்லாம் ஒரே டைம்லயே செஞ்சிரணுங்களா?
செஞ்சு அப்படியே செஞ்சு பார்த்துட்டு உப்பு காரம் பார்க்காம சாப்பிடணும் சாமி.
அ. உப்பு காரம் பாக்காம எப்படி சாப்பிடுவீங்க?
ஐயோ
ஓ! அந்த பத்தியத்துக்கு வந்து இத பாத்துட்டா வளராதுங்கிறீங்க. சரி, சரி.
ஆமா, 6 கிலோ அரிசி, 12 படி அரிசி எல்லாமே 6க்கு மட்டும் கூட கொடுக்கக்கூடாது.
ஆனா சாப்ட்றணும். ம். ஒரு ஆள் எப்படிம்மா அவ்வளோ வூட்ல இருக்கிறவங்க எல்லாருக்கும் குடுக்கலாம்.
அப்புறம் எப்படி முளையுதுல?
நான் ஒரு ஆள் அவ்வளவும் சாப்பிட முடியாதும்மா.
அப்ப வராத இடத்துல எப்படி வளரும்? வராத இடத்துல முடி வளரணும்னு நினைக்கிறீல்ல, முடியாத சாப்பிட்டாகணும்.
ஓ! வரணுமுன்னா. ம்.
அது என்னமோடி, நீ வேணும்னா இந்த பத்தியம்லாம் செய்யி.
அய்யய்யோ!
என்னால முடியாது. எனக்கு ரூ. 1500 இருக்குது. நான் வாங்கி முடி வச்சுக்கிறேன்.
1500 ரூபாய்க்கா?
அதெல்லாம் அவுத்து விட்டா கீழே விழுந்துரும், இது உழுவாது.
இது உழுவாதுக்கா. இருந்தாலும் இவ்வளவு என்னால முடியாதுக்கா.
முடியாதுன்னா அப்ப போங்கடி, ஏதோ நான் நல்லதுக்கு தான் நான் சொல்லுவேன்.
என்னடி இது புது கூத்தா இருக்குது. ஏதோ ஒரு சின்ன பத்தியமா இருந்தா கூட சரி செஞ்சிரலாம்.
செஞ்சுக்கலாம்.
இவ்வளவும் செஞ்சு சாப்பிட்டு உள்ளேயே வாமிட்டே வந்துரும்.
இவ்வளவுலாம் சாப்பிட முடியாதுக்கா.
வாந்தியெல்லாம் எடுத்துட்டீங்கன்னா பலிக்காது.
அதுவும்
வாந்தியெல்லாம் எடுத்தீங்கன்னா பலிக்கவே பலிக்காது, இருக்கிற முடியும் கொட்டி போயிரும்.
இதுவும் போயிருமா நீ சொல்ற?
ஐயய்யோ!
ஆமா, அப்புறம் உள்ளதும் போச்சுல நொல்லக்கண்ணான்ட்டு போக வேண்டியதான், நீ வேற வழி இல்ல.
இந்த முடியும் போயிருமா? ஐயோ! இது வேற சரி எப்படியாவது செஞ்சர்றேன் நானு.
சரி பின்னாடி போடு.
எப்படியாவது நான் செஞ்சர்றேன்.
ஆமா,
நீ
எப்படியா இருந்தாலும்.
செஞ்சுட்டீங்கன்னா இப்ப தப்பிச்சுக்கலாம்.
செஞ்சுக்கடி லாபரி, நீ செஞ்சுக்க.
அதுல மிச்சமெல்லாம் வைக்கக்கூடாதா?
மிச்சமெல்லாம் வச்சீங்கன்னா குடும்பம் வனவாசமா போயிரும்.
ஐயோ,
ஐயய்யோ!
சத்திய கட்டு தானேம்மா.
ஆமா. கொஞ்சம் கொஞ்சமா இருந்தா கூட எப்படியும் மொள்ள மொள்ள தின்னு முடிச்சிரலாம்.
நாம சாப்பிட்டுக்கலாம்.
இவங்க சொல்றத பார்த்தாங்கன்னா, அது 10, 15 கிலோவுக்கு பக்கம் வந்துருமா?
ஏன்டி ஒரு ஊருக்கே சோறு போடலாமாட்டிருக்குதுடி இவ சொல்றதுக்கெல்லாம் பார்த்தா.
காலையில கிட்டவா, காலையில எந்திரிச்சு போய் இந்த முருங்கை செடிக்கு தண்ணி ஊற்றணும். முருங்கை இது வெட்டி விட்டு தழைஞ்சிருக்குன்னு பார்த்துட்டு இருக்கும்போது இவளுங்க ரெண்டு பேர்த்துக்கும் கழுவுறதுக்கு வேற வேலை இல்லாமல் என்ன கண்டென்ட் எடுக்கலான்ட்டு இவளுங்களா யோசிச்சு ரெண்டு பேர் வந்து என் முடியை வச்சு கொண்டு வராளுங்க கதையை. நானும் எம்பிட்டு நேரம் தான் சிரிக்காம இருக்கிறது உறவுகளே. நைட்டு ராத்திரி தாங்க முடியல.
எங்களுக்கே முடியல, சிரிப்பு தாங்க முடியல.
ராத்திரி வேற இவ போன் அடிச்சு, இவளை போன் அடிச்சு கேட்டிருக்கிறா. என்னடி கேட்டா பாட்டு?
கேக்குறா. போன் அடிச்சா நான்
எப்ப பாருங்க பரிமளாவுக்கு ஒரு வேலை, நைட்டு 1 மணிக்கு 1:30 மணிக்கு எனக்கு ஃபோன் அடிப்பான்.
நைட்டு எனக்கு அப்படித்தான் அடிச்சா.
நைட்டு 1:30 மணிக்கு ஃபோன் அடிச்சோன்னு, என்னத்துக்கு 1:30 மணிக்கு ஃபோன் அடிக்கிறாள், எதுவும் ஆச்சோ என்னன்னு தெரியலன்ட்டு அவசரத்தை சொல்லு பரிமளா அப்படின்னா, அம்மா நான் நடு லைன்ல இருந்து பாடுறேன், அந்த மொத வரியை நீங்க சொல்லிடுறீங்களா, பாட்டோட மொத வரிய. ஏன் விடிஞ்சு இருக்க மாட்டியா, காலையில கேட்கக்கூடாது? அப்படித்தான் நேற்று இவளுக்கு அடிச்சிருக்கிறா. என்னடி கேட்டா?
எனக்கு போன் அடிச்சு, ஏன் போன் அடிச்சு என்ன போன் இந்நேரத்துல அடிக்கிறாளேன்னு சொல்லு சாமி அப்படின்றேன். ஏம்மா நிலவு சேலை கட்டி நடக்கிற தேரா, இந்த பாட்டுக்கு என்ன படம்னு என்னைய கேக்குறா.
நடக்குத பொண்ணா, உலக அதிசயத்தில் இப்படி ஒண்ணா, நடந்தா தென்மதுர பாண்டியன் போல. அதுக்கு மேல தெரியலம்மா. மறந்துடுச்சுன்னு தான் உங்களுக்கு ஃபோன் அடிச்சேன்.
அப்ப என்ன பண்ற, வண்டி எடுத்துட்டு மெட்ராஸ், பெங்களூரு இல்லாட்டி வேற ஊருக்கு போயிட்டு வா.
ம். ம்.
அந்த பாட்டுக்கு ரெண்டு பேர் நடிச்சவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்கள போய் கேட்டீங்கன்னா மொத வரியை சொல்லிடுவாங்க.
ம். ம்.
நேத்து அப்படித்தான் வா கடைக்கு போலான்னு கூட்டிட்டு போயிட்டு அந்த கடை ஃபுல்லாவே பாட்டு தான்.
அந்த மொத வரி தான் என்னடி?
வாச கருவேப்பிலையே அந்த லைன்லாம் தெரியுது. இப்ப நான் பாடுனேன் பார்த்தீங்களா? அதுலருந்து அடுத்த லைன் தெரியல. அதுக்கு தான்.
சரி சரி,
நேத்து என்னைய போட்டு கடமையிட்ட ஃபுல்லா இதே பாட்டு தான்.
அது என்ன
என்ன பாட்டு?
என்ன பாட்டு தெரியுமா? உள்ளே வெளியே படத்துல
ஆமா, பார்த்திபன் சார் படம்.
அந்த சக்கரை கட்டி சக்கரை கட்டி பாட்டு, அந்த பாட்டே தான் என்னைய கேட்டுக்கிட்டு வாரா.
பாட சொன்னாலா?
இந்த பாட சொல்லல, இந்த வரி எந்த எந்த இடத்துல வருது, இந்த வரி அதுல வருதா
அந்த வரி எந்த இடத்துல வருதுன்னு வீடியோல பார்த்தாலே தெரிஞ்சு போயிருமே.
ஏம்மா நான்
என்னைய தான்.
ஏம்மா நான் சிங்கர்ல ரொம்ப இன்ட்ரெஸ்ட்மா.
ஆமா சார், நான் ரோபோ சங்கர் சாரே போன் பண்ணி பேசினார்ல அன்னைக்கு.
அதனால ஒரு
அது என்ன பாட்டு சாமி?
அதான்.
பாடு தங்க, சூப்பரா இருந்துச்சு நேத்து.
லாபரி மேம்
அந்த வரி நல்லா இருந்துச்சு நீ பாடும்போது.
எங்க பாடு?
சக்கர கட்டி சக்கர கட்டி சந்தன பெட்டி இந்த சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுத்தி, எப்பொழுதும் அசத்தும் அசத்தும் உன்னுடைய நினைப்பு, என்ன சொல்லி அடங்கும் அடங்கும் உன்னுடைய தவிப்பு.
எனக்கு
இதுக்கு மேல நீங்க ம்.
கொஞ்சமா நெஞ்சமா கொஞ்சத்தான் பஞ்சமா அம்மம்மா என்ன சொல்ல, அதானே?
அதான் அந்த பாட்டு தாங்க.
அடுத்தடி தெரியுமா? சூப்பரா இருந்துச்சு நேத்து நீ பாடும்போது.
அப்படிங்களா?
நல்லா இருக்கு. தானா
ரயிலோடும் வழி மீது அதானே?
ம்.
அழுங்காம
ரயிலோடி வரும் முன்னே குயிலோடி வரும் என்று நினைத்தேன், அது போல நடித்தேனடி.
வரும் என்று தேனடி கொஞ்சமா நெஞ்சமா. அதெல்லாம் டிக்டாக் இருக்கும் போதெல்லாம் வேற லெவல்ல இருக்கும்.
ஐயோ! எப்படி இருந்துச்சு தெரியுமா அந்த பாட்டு வரிகள். அதான் அம்மா தான், ஜானகி அம்மா தானே?
அப்புறம் வேற யார் பாடுவா? அந்த மாதிரி உறவுகளே, கொஞ்ச நேரம் பொழுது போகல அப்படின்னா பரிமளாவை பாட சொல்லி கேட்டாலும் நல்லா இருக்கும். நல்லா இருக்குங்கிறத விட அந்த வரிகளை கரெக்டாக கண்டுபிடிச்சி சொல்லுவா. அதுக்கே சொல்லுவாங்க எங்களை எல்லாத்துமே. பூங்காவனம், நான், பரிமளா, அப்புறம் பவ்யா, அவங்க பேர் வந்து பார்த்தீங்கன்னா தனபாக்கியம். ஏன்டி தனபாக்கியம், இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாம் ஒரே ஊர்க்காரங்க இல்லைங்களா?
ஆமா.
அதனால இங்கே இருக்கிறவங்களும் சொல்லுவாங்க, இந்த சினிமா பாட்டை பற்றி மட்டும் இவளுங்கிட்ட கேட்டவே கூடாது ஆமா
படத்துங்களும் சினிமா பாட்டும் கேட்கவே கூடாது. இவங்க எப்படியும் சொல்லிருவாங்க.
அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் சொன்னாலுமே கரெக்டாக சொல்லிடுவாங்க, கண்டுபிடிச்சிருவாளுங்க இவளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியும். அதனால எந்த பாட்டை சொல்லு இந்த பொம்பளுங்க கிட்ட மட்டும் கேட்கக்கூடாது இந்த பிள்ளைங்க கிட்ட அப்படின்றவாளுங்க. அந்த மாதிரி உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த ஒரு முடி, இந்த ஹேர் அட்டாச் பண்ணிட்டு வந்தது இவளுங்களுக்கு பொறுக்கவே இல்லைம்மா. என்னென்ன கழுவுறாளுங்க தெரியுங்களா? ஒரு நாள் ஃப்ரீ ஹேர் விடுன்னு இவளுங்க தான் சொன்னாலுங்க. இப்ப சொல்றாளுங்க, இந்த முடிக்கு எதுக்கு தேங்காய் எண்ணெய் வச்சிருக்கான்னு கேட்கறாளுங்கடி.
<laughs> ஆமாக்கா. இதுக்கு ஏன் தேங்காய் எண்ணெய் வச்சிருக்கீங்க?
ஏன்டி நம்ம முடிக்கு வேறு இருக்குது, இதுக்கு ஒண்ணுமே இல்லை.
ஆமா. ஆ.
கொஞ்சம் ஈரமாவது இருக்குது. ரோட்ல போற பக்கம் வெடிச்சுக்காத, நம்ம முடியே வெடிச்சுக்குது.
ஆமா.
அதுக்கு தான் வச்சிருக்கிறேன், மடிச்சு போட்டிருக்கிறேன்.
இன்னும் கொஞ்சம் அடர்த்தியா வச்சிருங்க.
அடர்த்தியா நீ வச்சுக்க. நன்றி உறவுகளே.